இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். அது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசிக்கு நானூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பட்டை ரெண்டு துண்டு, லவங்கப்பூ ஒரு அஞ்சு, ஏலக்காய் மூணு, அன்னாச்சி பூ ஒன்று, இலை சின்ன சின்னதாக ஒரு மூணு இலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மூணு போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், நூற்றி ஐம்பது கிராம் பெரிய வெங்காயம், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறேன். புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நானூறு கிராம் சிக்கன் வந்து நான் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த சிக்கன் சேர்த்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பாதி எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு காரம் மசாலாலாம் வந்து சிக்கனில் நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த பிரியாணிக்கு வந்து ஸ்பெஷலே வந்து தேங்காவும் கசகசாவும் அரைச்சி ஊற்றினா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் வரும். நான் ஒரு சின்னதாக ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துருக்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளரு, சின்ன டம்ளரில் ஒன்று, ரெண்டு சேர்ந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசி. இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து ரெண்டுக்கு நாலு தண்ணி வச்சுக்கிறேன்.
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது பிரியாணி தண்ணி. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூணு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குக்கர் மூடி வந்து வெயிட் குறைஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பிரியாணி கலந்துக்கலாம். பாருங்கள், பிரியாணி வந்து குழஞ்சி போகாமல் நல்லா வந்திருக்கு. பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் பால் கசகசெல்லாம் அரைச்சி போட்டதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வித்தியாசமாக ஒரு முறை பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.